மூன்றாவது மொழியை திணிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசாங்கம் என்ன சொல்கிறது?
படிக்க வேண்டும் தான் சொன்னாங்க.
ஒரு கமிட்டி இருக்கு, அந்த கமிட்டி டிசைட் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க.
அது அவங்க சொல்லும்போது என்னன்னா, Tamil Nadu is very keen to sign the MOU எஸ்டாப்ளிஷ்ன்ற மாதிரி சொல்றாங்களே.
ஒரு அமைச்சரை வந்து வேற எதுக்காகவும் சந்திக்க மாட்டாங்களா?
இந்த அமைச்சர் போய் சொல்றாருங்க.
ஆமா, போய் சொல்றார். அதுக்கு அடுத்து அன்பில் மகேஷ் வெளியில வந்து என்ன சொல்றாரு? நாங்க அப்படி சொல்லலன்னு சொல்றாருல. அப்ப அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் பொய் தானே, புருடா தானே? தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் அவர் பேசுறாரு, அப்ப அவர் சொல்றது பொய்யா? எங்க டாக்குமெண்ட் எடுத்து காட்டுறாருங்க, இதுக்கப்புறம் வேற என்னங்க வேணும்?
இப்போ நீங்கள் மாத்திருந்தாலும் நாளைக்கு அச்சடிக்கக்கூடிய பணமெல்லாம் அந்த ரூலே வந்துருமா? அது
ஓ, அப்படின்னு மாத்தல அப்படின்னாக்கா இந்தியா நாட்டினுடைய பொருளாதாரத்தை இந்தியா முழுவதும் தூக்கி நாட்டிடுவாங்களா? nirmala sitharaman உலக வங்கியில் இருக்கக்கூடிய கடனை அடைச்சிருவாங்களா? இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள், எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருமா?
அப்போ ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல நான் கேட்கிறேன், நீங்க அப்படி வந்தீங்கன்னா எப்படி வரும்ல?
அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
சிம்பாலிக்கா சிம்பிளை வச்சு ஸ்டாலின் வந்து வார்ன் பண்ணியிருக்கிறார், அவ்வளவுதான்.
எம்ஓக்கு சைன் பண்ண தயாராக இருக்கான்னு இதுக்கு நீங்கள் சொல்லணும்.
இந்த கமிட்டி will decide அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன சொல்லுது, அது பரிந்துரைக்கிறதோ அதை செய்வார்கள்.
ஏன்னா இதை வச்சு தான் நீங்கள் எல்லாருமே உங்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லைங்க, அது டிசைட் பண்ணட்டும், அவங்க ஒரு எண்டுக்கு வரட்டும், ஒரு முடிவுக்கு வரட்டும். அதுக்குள்ள நீங்க வந்து வெளியில ப்ரொபகண்டா பண்ண ஆரம்பிச்சீங்க. யாரை ஏமாத்துறதுக்கு, யாருக்கு அதுல பூ சுத்துறதுக்கு? இந்தியனுடைய திணிப்பினால் 26 மொழி அழிஞ்சு போச்சு. சமஸ்கிருதத்துக்கு இன்னைக்கு இலக்கியம் இல்லை, ரொம்ப நீண்ட காலமா இருக்குதுன்னு சொல்லி இவங்க உருட்டிட்டு இருக்கிறாங்க. போஜ்பூரின்ற ஒரு மொழிக்கு இலக்கியம் இருந்துச்சு, யூனிவர்சிட்டி இருந்துச்சு. அது அப்படிப்பட்ட ஒரு மொழியை அழித்த பெருமை ஹிந்திக்கு உண்டு.
2023ல ஜெயக்குமார் அவர்கள் வந்து, நான் அந்த மாதிரிலாம் நான் விமர்சனம் வைக்க மாட்டேன், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
மெயின் ரோடு ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்,
என்ன சொல்லியிருக்காருன்னா, மகாபாரதத்தில் திரௌபதியின் சேலை உருவிய கொடூரன் துச்சாதனனை போல அம்மாவின், அதாவது jayalalithaவின் சேலை இழுத்தவர் இன்றைய அமைச்சர் duraimurugan சொல்லி 2023 அவர் பேசியிருக்காரு.
அவரு புருடா விடுறாரு. நான் சொல்றதுக்கு ஆதாரம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் wire Tamil எடிட்டரும் அரசியல் விமர்சகருமான திரு lenin durairaj அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர்,
நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திப்பதில் மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் மிகப்பெரிய அளவில் இந்திய அளவில் பற்றிட்டு இருக்கு. தமிழ்நாடு தொடங்கி வச்சது நீ மகாராஷ்டிரா ஒரு பக்கம், கர்நாடகா ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் அதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி dharmendra pradhan மத்திய அமைச்சர் வந்து அவர் தான் ஆரம்பித்து வச்சார், தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து வச்சார். பிறகு வந்து ஒரு காரசாரமான விவாதம் நடந்தது. 100 முறை நான் மன்னிப்பு கேட்பேன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சொன்னார். இதை வைத்து திமுக தரப்புல வந்து பார்த்தீங்களா, நாங்கள் வந்து மத்திய அமைச்சரே நாங்கள் வந்து மண்டியிட வச்சுட்டோன்ற மாதிரி ஒரு விமர்சனம் எல்லாம். இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது அதே dharmendra pradhan என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக அவருடைய எம்பிக்களும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தான் வந்து எங்கள்கிட்ட பேசினாங்கன்ற மாதிரி ஒரு போடு போட்டு விட்டு போயிட்டார். என்ன நடந்துட்டு இருக்கு, நீங்க என்ன அப்சர்வ் பண்ணீங்க?
இல்லை, ஆக்சுவலி இந்த மும்மொழி கொள்கையில் சமீபத்தில் ஒரு போராட்டம், அதில் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து தெளிவாக கூறியிருக்கிறார். நாங்கள் அப்படி சொல்லலை, எங்களுக்கு ஒரு கமிட்டி இருக்குது, அந்த கமிட்டி என்ன முடிவெடுக்குதோ அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்றது தான் சொல்லியிருக்காரு. ஸோ எனவே இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, dharmendra pradhan வந்து சொன்னது பொய் அப்படின்றது உறுதியாயிடுச்சு இல்லையா? இப்போ இந்த மும்மொழி கொள்கையில ஏன் இங்கே தமிழ்நாட்டில் நம்ம ஏற்றுக்கிறது கிடையாது? நம்ம ஒரு லாஜிக்கான நிறைய அரசியல் விமர்சகர்கள், நிறைய அரசியல் பிரமுகர்கள்லாம் நிறைய பேசிட்டாங்க. நான் ஒரு சின்ன ஒரு விஷயத்த சொல்றேன். வட மாநிலத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய மொழியை படிப்பதற்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்தியனுடைய திணிப்பினால் 26 மொழி அழிஞ்சு போச்சு. போஜ்பூரின்னு ஒரு பழமையான ஒரு மொழி, அதுக்கு இலக்கியங்கள் இருக்கிறது. சமஸ்கிருதத்துக்கு இன்னைக்கு இலக்கியம் இல்லை, ரொம்ப நீண்ட காலமா இருக்குதுன்னு சொல்லி இவங்க உருட்டிட்டு இருக்கிறாங்க. போஜ்பூரின்ற ஒரு மொழிக்கு இலக்கியம் இருந்துச்சு, யூனிவர்சிட்டி இருந்துச்சு, அது ஒரு யூனிவர்சிட்டியே இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு மொழியை அழித்த பெருமை ஹிந்திக்கு உண்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பேசும்போது கூட கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லுகிறார், எந்த ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருக்கிறது சொல்லுங்க, மும்மொழி கொள்கையில இந்தியை சேர்க்கணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறார். பேசிக்கல்லி நான் வந்து ஒரு கேவி ஸ்டூடெண்ட்டுங்க. நான் கேந்திரிய வித்யாலயா அசோக் நகர்ல படிச்ச ஒரு பையன். எனக்கு தமிழ் வந்து தெரியாது. நான் தமிழ் பிற்பாடு கத்துக்கிட்டது, வாசிக்கணும், இலக்கியங்கள் வாசிக்கணுன்றதுக்காக கத்துக்கிட்டது. அங்க படித்த ஒரு நாளில் கூட தமிழுக்கான ஆசிரியர் இல்லவே இல்லை, தமிழ் வகுப்பு எடுத்ததே இல்லை. மாறாக என்ன செய்தார்கள் தெரியுமா? ஹிந்தி, இங்கிலீஷு கூட சான்ஸ்கிரிட் எடுத்துக்கலாம். சான்ஸ்கிரிட்டுக்கு வாத்தியார் இருப்பாரு.
இப்பயும் அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமா, இப்பயும் அப்படிதான் இருக்குது. எங்க தமிழ் இருக்குது? கேந்திரிய வித்யாலயம் இருக்கக்கூடிய பிள்ளையெல்லாம் என்ன தமிழ் படிச்சிட்டு இருக்காங்களா? என் பேட்ச்ல கேளுங்க, யாருக்கும் தமிழ் தெரியாது. சி my own brother அதே கேவியில படிக்கிறாப்ல, 6-7 வயசு சின்ன பையன், அவருக்கு தமிழ் தெரியாது இப்போ வரைக்கும். தமிழ் கத்துக் கொடுக்குறோம்னு சொல்லுதாங்களே, இல்ல. அப்போ திமுக அரசாங்கம் என்ன சொல்லுகிறது என்றால், மறைமுகமாக இந்தியை திணிப்பது, ஹிந்தியின் வாயிலாக சமஸ்கிருதத்தையும் சேர்த்து திணிப்பது. இப்ப இது திணிச்சா என்ன ஆகும்? முதலில் அவர்களுடைய மொழியை அழித்தால் அவர்களுடைய நிலத்தை கைப்பற்றி விடலாம், கலாச்சாரத்தை அழித்தால் எல்லாத்தையுமே கைப்பற்றி விடலாம். அப்போ இவங்களுக்கான மோட்டிவ் என்ன? இங்க மும்மொழி கொள்கையை திணிப்பதன் மூலமாக 26 மொழியை அழிச்சிட்டாங்க, 27வது மொழியாக தமிழை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
எங்கேயுமே அவங்க இந்தியை திணிக்கிறேன், இந்தியை படிங்கன்னு சொல்லவே இல்லையே.
இல்லைங்க, அதுக்கு தாங்க நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், அதுக்கு தான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறேன்.
அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க.
எல்லா மாநிலங்களிலும் இந்த 26 மொழிகள் அழிந்து போனதல்லவா? இங்க எங்கேயுமே அழிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க சொல்லல, நாங்கள் வந்து இந்தியை திணிக்கிறோம், இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லல. மூன்றாவது ஒரு பாடமாக கற்றுக்கொள்ளுங்கள். ஏங்க, பீகார் இருக்கிறான், யூபி, குஜராத்ல குஜராத்தி, இந்த மொழி பேசுறவங்கள நீங்க வட மாநிலங்களுக்கு போங்களேன், அவன் அவன் தாய்மொழியை பேசுறானா? தமிழ்நாட்டுக்கு வா, தமிழ்நாட்டுல தமிழ்ல தானே பேசுறான், குஜராத்ல குஜராத்தில பேசுறானா, பீகார்ல பீகாரியில பேசுறானா? எங்கேயும் கிடையாது. முழுக்க முழுக்க வட மாநிலம் முழுக்க முழுக்க ஹிந்தி பேசும் மாநிலமாக மாறிவிட்டது. தென் மாநிலங்கள் மட்டும்தான் இன்னைக்கு அவனுடைய தாய்மொழியை கையில பிடிச்சுக்கிட்டு அதை வளர்த்தெடுப்பதற்கான வேலையை பார்க்கறாங்க. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல தமிழ்ல படிச்ச நபர்கள் தான் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க, வெளிநாட்டுல பெரிய பெரிய கம்பெனில இருக்கிறாங்க. வட மாநிலங்கள்ல இருந்து யாரையாச்சும் ஒருத்தரை காட்டுங்களேன், தாய்மொழியில் படித்து பெரிய அதிகாரத்துக்கு சென்றவங்க இருக்கிறாங்களா? நான் இன்னொன்னு கேட்கிறேன், ஹிந்தி படிச்சா நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், கரெக்ட்? யார் சொல்றா? ஒன்றிய அரசாங்கம் சொல்லுது. ஹிந்தி படிச்ச 3 மொழியை கத்துக்கொண்டால் என்ன பிரச்சனை? பிரச்சனை இருக்கே. வட மாநிலத்திலிருந்து வருபவர்களுக்கு அவங்க தாய்மொழியில பத்திரிகை, அது தமிழா இங்கிலீஷா மராட்டியா பெங்காலியா என்ன மொழின்னு அவங்களுக்கு தெரியலையே, பத்திரிகை படிக்க தெரியலையே. சரி, அப்படியே படிச்சு வளர்ந்து கிழிச்சிட்டாங்களா? இங்க என்ன வேலை பார்க்க? ஹோட்டல்ல அட்டப்படுக்கிற வேலை, தோசை மாஸ்டர் வேலை, டீ விற்கிற வேலை, தெருவில் பானிபூரி விற்கிற வேலை. இதை தாண்டி வேற எதை சாதித்திருக்கிறது ஹிந்தி? ஆனால் தமிழ்நாடு உலகம் முழுவதும் பேசக்கூடிய, அதாவது ஒரு நாட்டில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மொழி வந்து வளர்ந்திருக்கிறது. இதுக்கு ஒரு பெரிய நெடும் பயணம் இருக்குதுங்க, பெரிய கல்ச்சர் இருக்குது, ஒரு பெரிய எவல்யூஷன் இருக்குது. நீங்க எவ்வளவு மொழிகள் உள்ளே கலந்தாலும் தமிழ் அப்படியே நின்றுகிட்டே இருக்குது இல்லையா? இவங்களுக்கான நோக்கம் என்ன? இன்னைக்கு கீழடியில போயிட்டு நோண்டுறாங்க. நோண்டும் போது ஒரு சின்ன பானையில தமிழ்ல மொழி வருது. சமஸ்கிருதத்துக்கு எங்கடா வரலாறு அப்படின்னு நீ தோண்டு நோண்டு எல்லாத்தையும் எடுத்து பாரு, பெரிய புல்டோசர் கொண்டு போ, எங்கேயாச்சும் தோண்டி எடு, கைபர் கால்வாய் வழியாக தானே வந்தீங்க, அங்க தோண்டி எடு, அதுக்கான ஒரு இது இருக்குதா, வரலாற்று ரீதியான ஆவணங்கள் இருக்குதா அப்படின்னா கிடையாதுல்ல. அதை மாற்றி அமைக்க வேண்டும். தமிழினுடைய பெருமையை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை, அதற்கான வரலாற்றை அழிப்பதற்கு இந்திய இன்னைக்கு மறைமுகமாக திணிக்கணும்னு நினைக்கிறது தான் இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நோக்கம்.
இல்லை, நம்ம தொடர்ச்சியாக வலதுசாரிகள்ட்டையும் அதே போல் வந்து பாஜக சார்ந்தவர்கள்ட்ட பேட்டி எடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏங்க மொழியை திணிக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா, அப்போ திணிச்சா அழியக்கூடிய நிலைமையில தான் தமிழ் இருக்கா, அப்போ தமிழ் என்ன அந்த அளவுக்கு பலகீனமாக இருக்கான்ற மாதிரி ஒரு எதிர்கேள்வி வைக்கிறாங்கல்ல.
சார், உங்களுக்கு இது பல பேர் சொல்லிட்டாங்க சார். என்னன்னா, வேணும்னா கத்துக்க போறேன் சார். இங்க இருந்து ஒரு பிரான்ஸுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், பிரெஞ்சு அங்க பேசுறாங்க, எனக்கு தேவைன்னா அங்க போயிட்டு பேசிக்க போறேன். எங்க அப்பா இருக்காரு, எங்க அப்பா வந்து ஹிந்தி படிக்கல, டெல்லிக்கு போறாரு. டெல்லியில போயிட்டு என்ன பண்ணுதாரு, ஒரு 2 மாசம் இருக்கிறாரு. சோறு வேணும், அவனுக்கு தமிழ் தெரியல, ஹிந்தி கத்துக்கிறாரு இல்லையா? இப்ப கூட ஒரு படம் குடும்பஸ்தன்னு ஒரு படம், அதுல சைனீஸ் வந்து விழுந்து விழுந்து கத்துப்பான், எல்லாத்தையும் சைனீஸா மாத்திப்பான் அங்க போகணுன்றதுக்காக. கடைசியா அவன் என்ன உணர்வான்? அது இல்லைங்க, நீங்க தேவையை ஒற்றி அவன் கற்றுக்கொள்வான். அவனுக்கு தேவை அப்படின்னா அவன் படிக்கட்டும். நான் கேட்கிறேன், காசி தமிழ் சங்கத்துக்கு கோடி கோடியா பணத்தை செலவு பண்றீங்களே, இங்க ஏன் தமிழ் படிக்கிறதுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? படிக்கிறதுக்கு ஏன் காசு கொடுக்க, தமிழை விடு, படிக்கிறதுக்கு ஏன் காசு கொடுக்க மாட்டேங்கிற? அங்க போயிட்டு நீ வழக்கல்ல, என்னது திட்டத்தை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க?
திட்டத்தை ஏற்றுக்க மாட்டீங்க, பிஎம்சி ஏற்றுக்க மாட்டீங்க, சமக்கர சிக்ஷா அபியானம் ஏற்றுக்க மாட்டீங்க, அப்புறம் எப்படி கொடுப்பாங்கன்னு கேள்வி வருது.
சரி, அதனால நீ கொடுக்க மாட்டியா? நான் என்ன கேட்கிறேன், இல்ல நான் என்ன கேட்கேன், தமிழ்நாட்டினுடைய நிதியின் பங்களிப்பு என்ன ஆல் ஓவர் இந்தியாவில்?
அப்படின்னு அவங்க தானே சொல்கிறாங்க. அவங்க
தமிழ்நாடு அதிகமான காசு கொடுக்குது, அதுக்கு எவ்வளோ எத்தனை பைசா காசு கொடுக்கீங்க? உத்தரப்பிரதேஷ் எவ்வளோ காசு கொடுக்கு, அது கொடுக்கறதுக்கு மேல 1.5 மடங்கு காசு கொடுக்கீங்க. குஜராத் என்ன பங்களிப்பு செலுத்துது நிதியில? இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம் தானே, அதானே அதிகமாக வந்து வரி கொடுக்கணும்? அங்க என்ன வரி வருது? அங்க என்ன டெவலப்மெண்ட் இருக்கு? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் என்ன இருக்கு? எவ்வளவு நிதியை ஒன்றிய அரசாங்கத்திற்கு அது வந்து கொடுக்கிறது? அதுல இருந்து எவ்வளவு நீங்க கொடுக்குறீங்க? தமிழ்நாடுனுடைய பங்களிப்பு எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல, எஜுகேஷன்ல?
ஒரு ரூபாய்க்கு 26 காசு ரிட்டர்ன் வருதுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளவுதான் வருது. அங்க என்ன அவன் பங்களிப்பு செலுத்துதான்?
1.86 86 கிட்ட வருது.
ஒண்ணு எவ்வளவு கொடுக்காங்க? 1.86 கொடுக்காங்க. அவன் எவ்வளவு நிதியை கொடுக்குறாங்க? எல்லாத்துலயும் முதலில் இருக்கக்கூடிய மாநிலங்க. நீ இதுக்கு வந்து இது பண்ற, சரி ரைட், அதுல விட்டுரு, அது வேண்டாங்க. ரெண்டாவது நான் வரேன், மாநிலத்திற்கு தேவையான கல்வி நிதியை ஒதுக்கணும். ஏன் ஒதுக்கல? நீ இந்திய கத்துக்கிட்டாதான் ஒதுக்குவேன்னு சொல்றதுக்கு எங்க ரைட்ஸ் இருக்கு?
இல்லை, திரும்ப திரும்ப நீங்கள் எங்கே தான் வரீங்க. இந்தியை கற்றுக்கிட்டாதான் ஒதுக்கணும்னு எங்கே சொன்னாங்க அவங்க?
மூன்றாவது மொழி வேண்டான்றவங்க மாநிலம். பெரும்பான்மையான மக்கள் என்ன சொல்றாங்க? மூன்றாவது மொழி வேண்டான்றாங்க.
அவங்க இந்தியை மட்டும் சொல்லலை, அவங்க
இல்லைங்க, எதுவா இருந்தாலும் சரி, அது என்னோட எங்க குஜராத்தியா இருக்கட்டும், மராட்டியா இருக்கட்டும், போஜ்புரியா இருக்கட்டும், பிரெஞ்சா இருக்கட்டும், what ever language, எங்களுக்கு ரெண்டு மொழி போதுங்க. கம்யூனிகேஷனுக்கு நீங்களும் நானும் உரையாடுவதற்கு நீங்க தமிழ்ல இருக்கிறீங்க, தமிழ்நாட்டுக்காரர், தமிழ் நல்லா தெரியும், நான் தமிழ்ல பேசுறேன். நீங்க ஹிந்தி மாநிலத்தை சேர்ந்தவர், ஹிந்தி தெரிந்தவர், தமிழும் தெரியாது ஆங்கிலமும் தெரியாது அப்படின்னா நான் உங்ககிட்ட ஹிந்தியில கம்யூனிகேட் பண்ண போறேன், because I know, இல்லையா? இது ரெண்டுமே தெரியல. யூனிவர்சல் லாங்குவேஜ் இருக்குது, ஆங்கிலம் இருக்கிறது, ரெண்டு பேரும் கம்யூனிகேஷன் பண்ணிக்க போறோம். நீங்க அறிவை வந்து எது வளர்க்கும்? தாய்மொழி தான் வளர்க்கும். நீ தாய்மொழியில கல்வி கற்கும் போதுதான் உன் மூளை வளரும், சிந்திக்கும் திறன் அதிகமாகும், கிரியேட்டிவிட்டி அதிகமாகும். வேற எவனோ வாந்தி எடுத்து வச்சுட்டு போன வாந்தியை எடுத்து சாப்பிட்டுட்டு நீ திருப்பவும் வாந்தி எடுத்தினா அது என்னத்தை போயிட்டு உடம்புல சேரும்? சத்தா ஒன்றும் சேராது. அப்ப என்ன தேவை இருக்கு அப்படின்னா, ஒன்றிய அரசாங்கம் எப்படி திட்டமெல்லாம் எடுக்கிறது, எப்படி எல்லாம் பழி வாங்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும்ன்ற. நீ இந்திய திணிக்க வேண்டும் என்பதற்காக இல்ல, சரி மூன்றாவது மொழியை திணிக்க வேண்டும் என்பதற்காக நீ திணிக்க இது இந்த பாருங்க, தமிழக அரசாங்கம் என்ன சொல்லுகிறது?
படிக்க வேண்டும் தான் சொன்னாங்க, அவங்க திணிக்கணும்லாம் சொல்லலை அவங்க.
ஒரு கமிட்டி இருக்கு, அந்த கமிட்டி டிசைட் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க.
அதுக்கு முன்னாடி நீ நான் தான் மறுபடியும் அந்த அறிக்கை தான் நீங்கள் வரீங்கன்னு நினைக்கிறேன். அதில் அவங்க சொல்லும்போது என்னன்னா, Tamil Nadu is very keen to sign the MOU to எஸ்டாப்ளிஷ்ன்ற மாதிரி சொல்றாங்கல்ல. இவங்க இந்த மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சே எதுக்கு அப்போ வந்து வெரி கீனாக நீங்கள் வந்து எம்ஓக்கு சைன் பண்ணணும் தயாராக இருக்கான்னு எதுக்கு நீங்கள் சொல்லணும்னு கேள்வி வருது.
இல்லைங்க, அவர் சொன்ன அவங்க என்ன சொல்றாங்க, அந்த கமிட்டி will decide அவர் தான் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன சொல்லுது, அது என்னத்தை பரிந்துரைக்கிறதோ அதை செய்வார்கள்.
ஏன்னா இதை வச்சு தான் நீங்கள் எல்லாருமே உங்களை விமர்சனம் பண்ணிருக்காங்க.
இல்லைங்க, அது டிசைட் பண்ணட்டும், அது டிசைட் பண்ணட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்ப்போம். அவங்க ஒரு எண்டுக்கு வரட்டும், ஒரு முடிவுக்கு வரட்டும். அதுக்குள்ள நீங்க வந்து வெளியில ப்ரொபகண்டா பண்ண ஆரம்பிச்சிங்க. இல்லை இல்லை எங்க கிட்ட இப்படி பேசுனாங்க அப்படின்னா யாரை ஏமாத்துறதுக்கு, யாருக்கு அதுல பூ சுத்துறதுக்கு?
அதை தானே dharmendra pradhan சொல்றாரு. ரெண்டு அமைச்சர் எம்பிகள் வந்து பார்த்தாங்க, பள்ளிக்கிற அமைச்சர் வந்து பார்த்தாரு, முதல்வர் வந்து நடைமுறைப்படுத்துறதாலாம் சொன்னாரு. ஆனால் இன்னைக்கு வந்து மொழியை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி பிரதான் சொல்றாரு.
டாக்குமெண்ட் இருக்கிறதா? என்ன வேணா பேசலாம், வாய்க்கிலேயே பேசலாம். டாக்குமெண்ட் இருக்கிறதா? வந்து பார்த்தாங்க, இதான் பேசுனாங்க, இதை தாண்டி வேற எது? ஏன் ஒரு அமைச்சரை வந்து வேற எதுக்காகவும் சந்திக்க மாட்டாங்களா?
இந்த அமைச்சர் போய் சொல்றாரு.
ஆமா, போய் சொல்றார்.
அதுக்கு அடுத்து அன்பில் மகேஷ் வெளியில வந்து என்ன சொல்றாரு? நாங்க அப்படி சொல்லலன்னு சொல்றாருல, அப்ப அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் பொய் தானே, புருடா தானே? அதாவது உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியை சொல்லி, பொய்ன்னு சொன்னா கோவம் வரும். உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியை சொல்லி மக்கள் கிட்ட வந்து பிரபகண்டா பண்றதை வேற எப்படி சொல்றது? உண்மைக்கு புறம்பானது தானே சொல்ல முடியும். அன்பில் மகேஷ் பொதுவெளியில மேடையில பேசுறாரு. அவர் ஒரு கல்வித்துறை அமைச்சர், தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர், அவர் பேசுறாரு. அப்ப அவர் சொல்றது பொய்யா? அவர் உண்மைக்கு மாறாக சொல்லுகிறாரா? எங்க டாக்குமெண்ட் எடுத்து காட்டுறாருங்க. இதுக்கப்புறம் வேற என்னங்க வேணும்? இதோ இன்னைக்கு ஒரு இஷ்யூ என்ன, அண்ணாமலை ஒரு பதிவிடுகிறார். திமுக காரனுடைய பையன் கொண்டு வந்ததுதான் அந்த இந்தியன் ருப்பியினுடைய அந்த சிம்பிள், அதை வந்து நீங்க வந்து வேண்டான்னு சொல்றீங்களே, இது எவ்வளவு ஸ்டூப்பிடா இல்லை அப்படின்ட்டு கேள்வி கேட்கிறேன்.
இல்லை, அவருக்கு அதோட சேர்த்து இன்னொரு வேர்டு வேறு அவர் யூஸ் பண்றாரு. அவரு கரெக்டாக சொல்லணும்னா how stupid can you பிகம்ன்ற மாதிரி சொல்லிருக்காரு.
எவ்வளவு வன்மம் பாருங்கன்றேன். சரி, நம்ம பழமைவாதத்தை எதிர்த்துட்டு இருக்கிறோம். தேவநாகி வந்து எந்த இதுல இருந்து வந்தது? அது திணிக்கப்பட்டது தானே, இல்ல தமிழ்ல இருக்கிறதா? தமிழாது.
இல்லை, எனக்கு அந்த கேள்வி இருக்கு. திடீர்னு எதுக்கு இந்த ரூன்ற வார்த்தை எதுக்கு கொண்டு வரணும்?
ஒன்றிய அரசாங்கம் மூன்றாவது மொழியை திணிக்க பார்க்குது, எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். நிதி பங்கீடுல நிதியை வந்து கொடுக்க மாட்டேங்குது. எனவே அந்த எதிர்ப்பை காட்டும் விதமாக அவர் வந்து பதிவிடுறார். இன்னைக்கு selvaperunthagai, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் selvaperunthagai அவர்கள் ஒரு ட்விட்டு போட்டிருக்கிறார். 2010 நாங்க கொண்டு வந்தது அது. அன்னைக்கு நாங்க வந்து எந்த ஒரு மாநிலத்திலையும் மொழியை திணிக்க நினைக்கல. இன்னைக்கு அப்படி கிடையாது. அந்த திணிப்பினுடைய எதிர்வினையாகத்தான் இன்றைக்கு பட்ஜெட்ல வெறும் அதை மட்டும் நான் என்ன கேட்கிறேன், இதுல என்ன இருக்கு? தமிழ் மொழியில தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை போட்டா என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். ஏன் அண்ணாமலைக்கு எரியுது? ஏன் பயம் வருது?
நீங்க தான் 2010 நீங்க தான் அதை கொண்டு வரீங்க, மறுபடியும் இப்போ நீங்களே அதை மாத்துறீங்க. எதுக்கு இது உங்களே இதே பாஜக கொண்டு வந்து நீங்க மாத்தினீங்கன்னா சரி பரவாயில்ல பரவாயில்ல, ஒரு பெரிய ஒரு சரியான பொலிட்டிக்கல் ஸ்டண்டுப்பான்னு சொல்லலாம்.
அதை தான் சொல்றாருங்க.
இதுல என்ன அப்படி நீங்க பெருசா
இல்லைங்க, இது வந்து தேவநாயகியினுடைய அந்த வார்த்தையில் இருப்பதனால் இதாகுது, அதனால எதிர்க்கிறாங்க. தமிழை உயர்த்தி பிடிக்கிறாங்க. தமிழ்ல வந்தா என்ன பிரச்சனை? தமிழ்நாடு தமிழ்ல வந்தா என்ன பிரச்சனை? இந்தியாவிலேயே முதல் முறையாக ரூ அந்த சிம்பிளை வந்து மாத்துனது தமிழ்நாடு தான். பெருமையா இருக்கட்டும்.
இப்போ நீங்க மாத்திருந்தாலும் நாளைக்கு அச்சடிக்கக்கூடிய பணமெல்லாம் அந்த ரூலே வந்துருமா? அது
ஓ, அப்படின்னு மாத்தல அப்படின்னாக்கா இந்தியா நாட்டினுடைய பொருளாதாரத்தை இந்தியா முழுவதும் தூக்கி நாட்டிடுவாங்களா nirmala sitharaman? உலக வங்கியில் இருக்கக்கூடிய கடனை அடைச்சிருவாங்களா? இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள், எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருமா?
அப்ப ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோம், அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல நான் கேட்கிறேன், நீங்க அப்படி வந்தீங்கன்னா எப்படி வரும்ல? நான் என்ன கேட்கிறேன், ஒரு மொழியை திணிக்க நினைக்கும் போது தனது தாய்மொழியில் தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு செம்மொழி இருக்கிறது, அந்த மொழியில் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளை போட்டா என்ன பிரச்சனை? ஓ, இப்படி போட்டா உடனே மாத்திருவாங்களா? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உடனே மாத்திருமா? இல்ல மாத்ததான் விட்டுருவாங்களா? அதாவது ஆட தெரியாதவனுக்கு காலு சுளுக்கிக்கிச்சான் அந்த மாதிரி இருக்குது இவங்க பேசிட்டு இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், இந்த ரூ என்கின்ற இந்த சிம்பிள் ஏன் உங்களை உறுத்துது? இந்த சிம்பிள் ஏன் உங்களை உறுத்துது?
இல்லை, அவங்க கேட்குற கேள்வியே அதுதான்.
ஏன்
திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கும்போது அந்த சிம்பிளை கொண்டு வந்தீங்க, அதை இந்தியா முழுமைக்கும் வச்சு நீங்கள் அச்சடிக்கக்கூடிய நோட்டு எல்லாமே அதை தான் பயன்படுத்துகிறோம். திடீர்னு எதுக்கு சம்மந்தமான மறுபடியும் இதை கொண்டு வரீங்கன்னு கேட்குறாங்க அவங்க.
2010 கொண்டு வந்தது காங்கிரஸ், மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கம், கரெக்டா? அவர் தான் கொண்டு வராரு. அன்னைக்கு ஒரு போட்டியில இந்த ரூ சிம்பிள் கரெக்டா இருக்குதுன்னு உடனே அதை வந்து அவங்க அங்கீகரிக்கிறாங்க இல்லையா? உலக நாடுகளில் ஒரு அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதற்காக சர்வதேச நாடுகளோடு ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக, இந்தியன் பணத்துக்கு ஒரு மதிப்பு வேணுன்றதுக்காக அதை வந்து கொண்டு வந்தாங்க. ரைட், நல்ல விஷயம். அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் எந்த மாநிலத்திலும் மொழியை திணிப்பது கிடையாது. மொழியை திணிக்கலை. நீ இது பண்ணாதான் நான் அதை பண்ணுவேன், நீ இப்படி நடந்தாதான் நான் இப்படி பணம் கொடுப்பேன் அப்படின்ட்டு சொல்லலை. அன்னைக்கு காங்கிரஸ் வாஸ் வெரி ஜென்யூன். அன்னைக்கு காங்கிரஸ் அந்தந்த மாநிலங்களுக்கு தேவையான நிதி பங்கீடை சரியாக எதை பேசி வைத்தார்களோ, எது எழுதப்பட்டிருக்கிறதோ, எது ஆவணமாக மாற்றி வைக்கப்பட்டிருக்கிறதோ அதை காங்கிரஸ் கட்சி அன்னைக்கு கொடுத்துச்சு. கரெக்டா இல்லையா? இன்னைக்கு கொடுக்குதா? இதோ தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்துச்சு, திருநெல்வேலியே முழுகி போச்சு, சவுத் தமிழ்நாடே முழுகி போச்சு, தென் தமிழ்நாடு முழுக்கவே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. எவ்வளோ பணம் கொடுத்த? எவ்வளோ பணம் கொடுத்த? ஆனால் கர்நாடகாவில் தேர்தல் வர போகுது. அன்னைக்கு தேர்தல் வர நேரத்தில் பணத்தை ரிலீஸ் பண்றீங்க இல்லையா? ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல? ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல? இந்த இப்போ கேரளாவில் நிலச்சரிவு நாளில் பாதிக்கப்பட்டுச்சு, ஹெலிகாப்டர்ல ஆட்கள் வந்து இறக்கிட்டாங்களா, அதுக்கு காசை பிடுங்கிக்கிட்டாங்க. இதுக்கு அது சரியா போச்சப்பா இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் கல்விக்கான நிதி அவங்க தரணும், எவ்வளவு கொடுத்தாங்க? ஏன் கொடுக்கல? புரியுதாங்க? இந்த மாதிரியான கட்டாயப்படுத்துதல், திணித்தல், நம்முடைய உரிமையை பறித்தல் போன்ற விஷயங்களில் ஈடுபடுகிறது. எனவே ஒன்றிய அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்க வேண்டும். சிம்பாலிக்கா சிம்பிளை வச்சு ஸ்டாலின் வந்து வார்ன் பண்ணியிருக்கிறார், அவ்வளவுதான். இந்தியாவிலேயேங்க, நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவிலேயே முதல்ல நல்லா கேட்டுக்கோங்க. இப்போது தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல்வர்களையும் முன்னாள் முதல்வர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய பணியில் இறங்கியிருக்கிறார் இல்லையா?
7 மாநிலங்களில் முக்கிய மந்திரிகள்.
இதுக்கு முன்னாடி இந்திய தேசியத்தினுடைய இந்தியாவினுடைய கொடியை, தேசத்தினுடைய கொடியை ஏற்றுவதற்கு கவர்னர்களுக்கு மட்டும்தான் வந்து அதிகாரம் இருந்தது. மாற்றி அமைத்தது யார்? தமிழ்நாடு. நாடு முழுவதும் இந்தி திணிப்பை செய்தார்கள், செஞ்சாங்களா இல்லையா? அதற்கு எதிராக குரல் கொடுத்தது யார்? உயிர் தியாகம் செய்தவர்கள் யார்? தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். இன்னைக்கு மாநிலங்களினுடைய உரிமையை பறித்து கொண்டிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. அதற்கு எதிராகவும் முதல்ல தமிழ்நாடு குரல் கொடுத்திருக்கிறது, அதற்கான நடவடிக்கைகளையும் ஈடுபட்டிருக்கிறது, அதற்கான ஒரு எச்சரிக்கை மணியும் கொடுத்திருக்கிறது. அதை selvaperunthagai தெளிவாக கோடிட்டு காமிச்சிருக்கிறார். இன்னைக்கு நீ கம்பல் பண்ற,
அதனுடைய எதிர்விளைவாகத்தான் இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம்.
ஆமா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்திருக்குதுன்றதை பதிவிடுறாங்க. Not only selvaperunthagai, நானும் இதை வரவேற்கிறேன், பல பேர் இதை வரவேற்கிறாங்க. இப்படிதான் எதிர்ப்பை காட்டணும். நமக்கான ஜனநாயகம் பறிக்கப்படும் போது திமிரி எழுதுறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இப்போ இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ இந்த மும்மொழியோடு சேர்த்து நீ parliment த்தில் மிகப்பெரிய காரசாரமான விவாதங்கள்ல இன்னும் ஒரு சப்ஜெக்ட்னா நம்ம பேசும்போது nirmala sitharaman குறிப்பிட்டீங்க. அவங்க போகிற போக்கில் சில விஷயங்கள்லாம் அடிச்சு விட்டு போனாங்க. அதில் குறிப்பாக வந்து தமிழ் மொழியை படித்ததை பிச்சை எடுத்தன்ற மாதிரி ஏதோ ஒரு கவிஞர் ஏதோ சொன்னாராம், அதை மாதிரி மென்ஷன் பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க. இன்றைக்கி அதுவும் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக மாறி இருக்கு. கூடுதலாக முன்னாள் முதல்வராக இருந்த அம்மையார் jayalalitha பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்களுடைய புடவை இழுத்துன்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப இதாக போச்சு. அதெல்லாம் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இது வந்து மிகப்பெரிய கான்ட்ரவர்சியும் உருவாக்கியிருக்கு.
அது என்னது நாகரிகம்? நாகரிகத்தை பற்றி இவர்கள் பேசுகிறார்களா அப்படின்னு சொல்லி அம்மையார் முன்னாள் முதல்வர் மதிப்பிற்குரிய அம்மையார் jayalalitha அவனுடைய புடவையை பிடிச்சி உருவுனாங்க. நமக்கு ரிப்போர்ட் தெரியும். 1989 மார்ச் மாதம்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த பட்ஜெட் தாக்கலின் போது அதை எதிர்கட்சி வந்து அமளியில ஈடுபடுது. அது வந்து ஒரு கலவரமா மாறுது. அப்போ வந்து என்னன்னா ஒரு சின்ன பிரச்சனை. அப்போ அம்மையார் jayalalitha அவர்கள் கீழே குனிஞ்சிடுறாங்க. குனிஞ்சதுனால புடவை கசங்கி இருக்குது. கூட இருக்கவங்க கூட இருந்திருக்கலாம். இப்போ அதிமுகவில் நம்ம பார்க்குறோம், பொள்ளாச்சி பார்க்குறோம், பல சம்பவங்கள் பார்க்குறோம். இதாக இருக்குது. அன்னைக்கு duraimurugan தான் வந்து புடவையை பிடிச்சி இழுத்துவிட்டா அப்படி அப்படின்ட்டு சொல்லி ஒரு பேச்சு வந்து அடிபட்டுச்சு. கரெக்ட், இது பொய்.
இல்ல, இது 2023 நம்ம ஜெயக்குமார் அவர்கள் வந்து, நான் அந்த மாதிரிலாம் நான் விமர்சனம் வைக்க மாட்டேன்.
மெயின் ரோடு ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்,
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மகாபாரதத்தில் திரௌபதியின் சேலை உருவிய கொடூரன் துச்சாதனனை போல அம்மாவின், அதாவது jayalalithaவின் சேலை இழுத்தவர் இன்றைய அமைச்சர் duraimurugan சொல்லி 2023 அவர் பேசியிருக்காரு.
அவரு புருடா விடுறாரு. நான் சொல்றதுக்கு ஆதாரம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பாப்பா உமாநாத், இன்னைக்கு வாசுகின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, மாதர் சங்கத்துல ஒரு பெரிய பொலிட்டிக்கல் லீடர், இந்த வாச்சாத்தி பிரச்சனைலாம் தலையிட்டுருவாங்க. அவங்களுடைய அம்மா பாப்பா உமாநாத், பாப்பான்னு கூப்பிடுவாங்க எல்லாரும். அவங்க அந்த விசாரணையில பங்கு கொள்றாங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு விசாரணை கமிட்டியை வந்து அமைக்கிறது. அந்த விசாரணை கமிட்டியில பாப்பா உமாநாத், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு பணமும் வாங்க போறது இல்லை, எதுவும் கொடுக்க போறதும் இல்லை, இல்லை அமைச்சராக கொடுங்கயான்னு கேட்க போறதும் இல்லை. அன்னைக்கு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இல்லை, அன்னைக்கு அந்த சம்பவம் நடக்கும்போது சட்டமன்றத்தில் பெரிய அடிபுடி சண்டையாயிடுச்சு, பெரிய கலவரமா மாறிடுச்சு. எனவே அன்னைக்கு கலைஞரை வெளியே கூட்டி செல்லும் போது duraimuruganும் சேர்த்தே வந்து விடுகிறார் என்கின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. வெளியில போன ஒருத்தர் திடீர்னு தடாலடியா வந்து உருவிட்டு போவாரா? அன்னைக்கு ரெக்கார்ட்ல இது ரெக்கார்டு இல்லையா? ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒருத்தவங்க கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அது ரெக்கார்டு இல்லையா? இது அங்க நடந்த விசாரணையில் அங்கீகரிக்கப்பட்டது, இதுதான் உண்மை என்று சொல்லப்பட்டது. இப்ப யாரு அம்மையார் jayalalitha புடவை பிடிச்சி இழுத்தது? வீடியோ இருந்திருக்கும்ல, போட்டோகிராஃபர்ஸ்லாம் இருந்திருப்பாங்கல்ல, பார்த்தவங்க ஊர்ல பட்ட பேர் இருந்திருப்பாங்க, ஆளுங்கட்சிக்காரங்க இருந்திருப்பாங்க, எதிர்கட்சிக்காரங்க இருந்திருப்பாங்க, கூட்டணி கட்சிக்காரங்க இருந்திருப்பாங்க. அன்னைக்கு இருந்த பெரிய பெரிய பல அமைச்சர்கள் இருந்து இன்னைக்கு ஓபிஎஸ் இருக்கிறாரு, இபிஎஸ் இருக்கிறாரு, பல பேர் இருக்கிறாங்க, செங்கோட்டையன் இருக்கிறாரு. கேட்கணும்ல அவங்க கிட்ட போயிட்டு, சார் என்ன சார் நடந்துச்சுன்னு கேட்கணும்ல, அன்னைக்கு என்ன சம்பவம் நடந்துச்சுன்ட்டு. சரி ரெக்கார்டு எடுத்து பாருங்க, ரெக்கார்டு எடுத்து பார்த்தா தெரிஞ்சு போகும். nirmala sitharaman பேசும்போது சொல்றாங்க, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் சம்பந்தமா பேசுறாங்க. தோ அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் பாலியல் சீண்டலுக்கு ஆளாகி இருக்கிறார். ஏன் மணிப்பூர் உங்க கண்ணுக்கு தெரியலையா? இன்று வரை நாட்டினுடைய பிரதமர் மணிப்பூருக்கு போகலையே. ஆசிஃபா என்கின்ற ஒரு சின்ன குழந்தைய வந்து இது பண்ணாங்களே, உன்னாவு பிரச்சனை என்ன ஆச்சு? ஏன் அதை திறந்து வாயை பேச மாட்டேங்கிற? பாஜக ஆள் தானே. பில்கிஸ் பானு மேட்டர் என்ன ஆச்சு? குஜராத் என்ன ஆச்சு? இந்தியா முழுவதும் இவங்க பேசலாமா? இவர்களுக்கெல்லாம் தகுதி இருக்கிறதா வாயை திறந்து பேசுவதற்கு? இந்தியா முழுவதும் இதை போல நிறைய கேசஸ் ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருக்குது சார். பல ரிஜிஸ்டர் ஆகாத கேசஸ் எல்லாம் இருக்கு. இதை விடவும் மோசமாக ஆதாரத்தோடு போன ஒரு உன்னாவுவை ஏத்தி கொலை பண்ணாங்க. நம்ம பார்க்கலையா? டெல்லியில ஒரு மருத்துவ பெண்ணு நிர்பயான்ட்டு செத்து போச்சு. இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டம். யார் பண்ணது? இந்த இப்போ மல்யுத்த விளையாட்டு வீராங்கனைகளை போயிட்டு சீன்னாங்களே, யார் அது? இதோ பிரஜ்வல் ரேவண்ணா கர்நாடகாவில் பிட்டு படம் வீடியோவா வச்சிருந்தாப்ல, யார் அது? அதெல்லாம் விடுங்க, அண்ணாமலை பேசட்டும், பாஜக காரர்களுக்கு பேசட்டும். நேற்று ஒரு பத்திரிகை செய்தி கொடுக்குறாரு, பக்கத்துலேயே அக்கா சசிகலா புஷ்பா இருக்கிறாங்க. சசிகலா புஷ்பாக்கு என்ன நடந்துச்சு பார்க்கலையா? இவர்கள் பேசலாமா? நாகரிகம்னா என்னன்னு இவர்கள் பேசலாமா? தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய நிதியை கொடுக்கலையே, இது நாகரிகமா? நீட் என்ற பேர்ல மாணவர்களை கொல்றாங்களே, பாராளுமன்றத்தில் உட்காந்துக்கிட்டு ஆச்சு ஊச்சுன்னு பேசினா முடிஞ்சு போகுமா?
சரி, அப்போ என்ன இறுதியான கேட்குறேன், என்னதான் செய்ய துடிக்குது பாஜக அரசு?
பாஜக தமிழ்நாட்டில் மறைமுகமாக இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திரிக்க நினைக்குது. அதுக்கு பல முட்டுக்கட்டைகளை போடுது. பாஜக எதை வேண்டுமானாலும் பேசும் ஆட்சியில உட்காந்துக்கணுன்றதுக்காக. எங்க ஒரு சீட்டு ஜெயிக்க முடியலங்க தமிழ்நாட்டில். தொடர்ந்து நீங்க பாருங்க, எம்பி எலெக்ஷன்ல ஒன்றிய அரசாங்கம் இப்போது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை அங்கீகரித்திருக்கிறார்களா தமிழ்நாடு? பல பேர் டெபாசிட் வாங்காம ஓஞ்சி போனாங்க. நிப்பாட்டுறதுக்கு ஆள் இருக்குதா? ஒத்த ஓட்டு சங்கின்னு கிரிக்கெட் மேட்ச்ல கொண்டு போய் காட்டுறாங்க, ஞாபகம் இருக்கிறதா? கிரிக்கெட்டா ஃபுட்பாலா? உலக நாடுகள் கொக்கரித்தது, சிரித்தது, கேலி பேசியது. ஒத்த ஓட்டு பாஜக. வட மாநிலங்கள்ல சாதியை வைத்து பிளவுவாத அரசியல் நடத்தி, டைவர்சிட்டி இன் யூனிட்டி, பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி அங்க வந்து ஓட்டு வாங்கிடலாம். தென் மாநிலங்கள்ல சாத்தியப்பட்டதா? கேட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுச்சு தமிழ்நாடு. கேரளா பாஜகவுக்கான கேட்டை க்ளோஸ் பண்ணிடுச்சு, அவர்களால் உள்ள வர முடியல. எனவேதான் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் சண்டை மூட்டி விடுவதற்கான ஏற்பாடு, உணவில் அரசியல் செய்யும் ஏற்பாடு, மொழியில் அரசியல் செய்வதற்கான ஏற்பாடு, கலவரத்தை திட்டமிடுவதற்கான ஏற்பாடு, எவ்வளவு எல்லாத்தையும் தாங்கி கொண்டிருக்கிறோம், எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கிறோம். தேர்தல் வரும், அதற்கான தக்க பதிலடி கொடுக்க இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் அதற்கான பதிலை சொல்லும். பாஜகவினுடைய நிலை தமிழ்நாட்டில் என்னவாக இருக்கிறது? இவர்களுடைய பொய் பிரச்சாரங்கள், கலவர பிரச்சாரங்கள், கலவரத்தை தூண்டுவதற்கான பிரச்சாரங்களுக்கு சரியான பதிலடி 2026 தேர்தல் கொடுக்கும், கொடுக்காம இருக்காது.
பல்வேறு விஷயங்களை நீங்கள் பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி தோழர்.